Hi there, welcome you. நடந்து முடிஞ்ச TNPSC Group 4 எக்ஸாமுக்கு மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கருத்தானது முன் வச்சிருக்காரு. அவர் என்ன கருத்தை முக்கியமாக முன் வச்சு இது போல் வந்து அறிவிப்பானது அறிவிச்சிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது தேர்வு 12ஆம் தேதி 7ஆம் மாதம் நடந்து முடிஞ்சிச்சு. நடந்து முடிச்சு அடுத்த நாள் 13 ஏழாம் மாதம் அந்த டேட்லேயோ இல்லை அட்லீஸ்ட் வந்து அந்த திங்கக்கிழமைக்குள்ளே 14 அன்னைக்குள்ளே வந்து டிஎன்பிஎஸ்சியை போய் வந்து அந்த ஆன்சர் ஷீட்லாம் வந்து அடைஞ்சிடணுமா. அதாவது ஒரு பெட்டியில் ஆன்சர் ஷீட்லாம் வச்சு அதை மூடி அது மேலே வந்து சீல் அடித்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி அதை வந்து எடுத்துகிட்டு போவாங்க போல். அது என்னென்னா டிஎன்பிஎஸ்சி இடத்துல அந்த பாக்ஸ்லாம் வந்து ஓப்பன் ஆகி ஏதோ ஆன்சர் ஷீட்லாம் வெளியே எடுத்து வச்சிருக்கா மாதிரி ஒரு இமேஜஸ் வந்து நியூஸ் சேனலில் தான் வந்து போட்டுட்ருக்காங்க. நம்ம ஏதோ அன்அஃபிஷியலாக சொல்ல, நியூஸ் சேனல் தான் வந்து போட்டுட்ருக்காங்க. அதுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அது வந்து ஆன்சர் ஷீட்லாம் கிடையாதுங்க, நாங்கள் எதுவும் வந்து சீல்லாம் பிரித்து ஆன்சர் ஷீட்லாம் எதுவும் எடுக்கலை அப்படின்ற கருத்தை இது டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து முன் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல நம்ம எந்த கருத்தும் முன் வைக்கல, என்ன நடந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது நியூஸில் வந்து இது போல் ஒரு நியூஸ் போயிட்டு இருக்குது, அது என்னன்னு தெரியல, சீல் பிரிக்கப்பட்டிருக்கா, ஆன்சர் ஷீட் எடுத்திருக்காங்களா அப்படின்னு வந்து நியூஸ் சேனல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து அது போல் எதெல்லாம் நடக்கலாம் இல்லை, எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்குது, ஆன்சர் ஷீட்லாம் எதுவும் நாங்கள் எடுக்கலை, எல்லாமே சீல் பண்ணி கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ற கருத்தை வந்து முன் வச்சுருக்காங்க. நீங்கள் வேணும்னா நியூஸ் சேனலை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ நம்ம எதுவும் அன்அஃபிஷியலாக எதுவும் நம்ம வந்து சொல்லலை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன கருத்து முன் வச்சிருக்காருன்னா, மதுரையில் இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு சரியான அந்த என்னன்னா ஒரு எப்படி சொல்கிறது, அவங்களோட வேனு கரெக்டாக எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா, அதில் ஏதோ ஒரு குளறுபடிகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு கருத்தை முன் வச்சிருந்தார். சரியாக வந்து ஃபாலோ பண்ணலை, அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படி இருக்கும் இல்லையா, அதை வந்து ஃபாலோ பண்ணாத அந்த மதுரைக்கு எடுத்துகிட்டு போகும்போது சில குளறுபடிகள் இருக்குன்ற மாதிரி அவர் வந்து ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இந்த கருத்தை மட்டுமே அவர் முன் வச்சு தேர்வை ரத்து பண்ண வேண்டும் மற்றும் வந்து உடனடியாக மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும், தேர்வு முடியெல்லாம் எதுவும் வெளியே வந்து விடக்கூடாது, ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமா ஒரு குழு அமைச்சு உடனடியாக வந்து இது என்னன்னு விசாரிக்க வேண்டும், தேர்வு வந்து அந்த தொடக்கத்திலிருந்தே மொத்தமே வந்து குளறுபடியாகவே இருக்குது அப்படின்ற மாதிரி குரூப் 4 தேர்வை சுட்டி காட்டியிருக்காரு. திமுகவையும் வந்து நல்லா விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ நம்ம இதுலேருந்து என்ன ஒரு கருத்துக்கு வரலாம் அப்படின்னா, இப்போ இவர் ஒன்றும் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து கஷ்டமாக கேட்டுருக்கீங்க அப்படின்லாம் வந்து எதுவும் கேட்கல. அது வந்து அகாடமி வந்து மாணவர்களை முட்டாளாக்கணும், அந்த முட்டாளாக்கிறதுக்காக அகாடமி போட்ட ஒரு நல்ல ஒரு ஸ்கெட்ச் பேன் தான் அது.
என்னென்னா டிஎன்பிஎஸ்சி பொறுத்தவரை அவங்க பாடத்திட்டம் நான் சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன். அந்த பாடத்திட்டத்தெல்லாம் போக நான் திரும்பியும் அந்த பாடத்திட்டம் வந்து அந்த 15 கேள்விக்கு தான், அது 10வது புக்கில் இருந்தே கேட்பேன்னு சொல்லியிருந்தாங்க. முதல் தடவையாக வந்து புக்கில் இருந்தே கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து. அது அந்த 15 கேள்விக்கு. மற்றது வந்து எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு, அது வந்து நம்ம கலை சொற்கள்லாம் கொஞ்சம் வெளியே இருந்து தான் போய் நம்ம படித்தாகணும். புக்கு பின்னாடி இருக்கிற கலை சொற்களை எடுத்து கொடுக்கறது ஒன்றும் அகாடமியோட வேலை கிடையாது. அதை வந்து நம்மளே வந்து பண்ணிட்டு போயிடலாம். இதை வந்து கொஞ்சம் அகாடமிலாம் புரிஞ்சுக்கணும். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து கொஞ்சம் கடினமாக வந்துடுச்சு. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போது நல்ல கரண்ட் அஃபேர்லாம் வந்து கேட்டிருந்தாங்க ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு. அதெல்லாம் ஒரு அகாடமியாக இருந்ததுன்னா அந்த அகாடமி வந்து அதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கணும். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிலாம் கொடுத்துருக்கணும். அதெல்லாம் வந்து கொடுக்காத வந்து விட்டுட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, தமிழ் மேலே மொத்த பழியை நம்ம வந்து போட்டு விட்டுடலாம் அப்படின்னு தமிழ் மேலே பழியை போட்டு எல்லா அகாடமியும் முடித்து கடாச்சிட்டாங்க. இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸும் கஷ்டம்னு சொல்லிட்டா நம்ம அந்த அகாடமி வந்து என்னத்துக்கு அப்படின்ற பேர் வந்துடும் இல்லையா? அப்போ நீங்கள் வேஸ்ட்டு அப்படின்னு பேர் வந்துடும் இல்லையா? அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எல்லாம் தமிழ் மேலே பழியை தூக்கி போட்டுட்டாங்க. நீங்கள் கொஸ்டின் பேப்பரை எடுத்து கொஞ்சம் ஆனஸ்ட்டாக நியாயமாக வந்து பாருங்கள். எத்தனை கொஸ்டின் தமிழில் கடினம் அப்படின்னு பாருங்கள். 15 to 20 கேள்வி உங்களுக்கு அதிகப்படியாக 15 to 20 கேள்வி வந்தாலுமே அதில் ஒரு 5 கேள்வி போட்டுற மாட்டிங்களா? ஸோ அசால்ட்டாக நீங்கள் 85+ ஈஸியாக வந்து தாண்டிடுவீங்க. அப்படின்னும் போது மேக்ஸு 23 கொஸ்டின் வந்து ஈஸி. மற்றபடி ஜென்ரல் ஸ்டடீஸை நீங்கள் எப்படி போட்டிங்க அப்படின்றதுல தான் வந்து இருக்கே. ஃபைனலே வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் தான் அந்த 75 கொஸ்டின் மட்டும்தான் முடிவு பண்ணும். அதுதான் வந்து உண்மை. தமிழை வந்து எல்லோரும் வந்து 85+ நல்லா வந்து போட்டு தான் இருப்பாங்க. நான் வந்து ஜென்ரலாக சொல்கிறேன், எல்லோரும் வேலை வாங்கக்கூடிய எல்லாருமே வந்து 85+ போட்டிருப்பாங்க. 90 above போட்டிருப்பாங்க. அது நம்ம யார் என்னன்னு சொல்ல முடியாது. ஆனால் 85+ எல்லாருமே வந்து கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. இதுதான் வந்து உண்மை. ஆனால் அந்த 75 கொஸ்டினை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட எத்தனை கொஸ்டின் கரெக்டாக போட்டாங்கன்னா அந்த ஆவரேஜை செக் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுதான் வந்து உண்மை. கடமை என்ன பண்ணணும்னு தெரில. தமிழ் மேலே பழிய போட்டாங்க. இதுக்கு போய் எல்லாம் எதிர்கட்சி எல்லா கட்சியும் வந்து குரல் கொடுக்கணுமா? டிஎன்பிஎஸ்சி வந்து தமிழை வந்து கடினமாக கேட்டாங்க, ஓலைச்சுவடியிலேருந்து கேட்டாங்க அப்படின்னு என்னென்னவோ அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் வந்து ஒரு பொய்யாக வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. மற்றும் ஆன்சர் கீ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை வச்சு நம்ம கட் ஆஃபும் வந்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் வேணால் நீங்கள் சேனலை செக் பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில கொஸ்டினுக்கு ஆன்சர் கீ வந்து தப்பாக இருக்குது. அது என்னன்றதை நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக வந்து கொடுக்குறேன். தற்போது கிடச்சிருக்க இன்ஃபர்மேஷன் இதுதான். இதால் என்ன நடக்கும் அப்படின்னா ரிசல்ட் தான் தள்ளி போகுமே கண்டி வேறு எதுவும் வந்து ரீ எக்ஸாமில் வந்து நடக்கும் போகிறது கிடையாது. ரிசல்ட் தள்ளி போகாத இருந்தால் சரி, மாணவர்கள் வந்து பாதிக்கப்படாத இருப்பாங்க. அட்லீஸ்ட் வந்து 2026 குரூப் 4 வரலனாலும் 2027 ஒரு நல்ல வேகன்சி வச்சு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம இப்போதைக்கு எதிர்பார்க்குறோம். மற்றபடி எதிர்பார்ப்புகள் எதுவுமே வந்து இல்லை. ஓகேவா? ஸோ எல்லோரும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.